SKR real estate சார்பாக இனிய வணக்கம்ங்க. பைபாஸுக்கு பக்கத்தில் தென்னந்தோப்பு வாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இப்போ நம்மக்கிட்ட ஒரு அருமையான ஒரு லேண்டு அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. பூமியின் அளவு 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்களும் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அப்போ தான் ஒரு நல்ல பூமியாக பார்க்கவோ வாங்கவோ வசதியாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற பூமி பார்த்துக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு திருப்பூர் பைபாஸுக்கு பக்கத்துலேயே ஒரு அருமையான தூய வாஸ்துடன் கூடிய செம்மண் தோப்புங்க. தோப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொட்டி, ஒரு போரு, 5 HP free service, மரத்துக்கு சொட்டு நீர் பாசனத்தோட சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க. மரத்தில் காப்பை நீங்களே வீடியோவில் பாருங்கள். காய் ஒவ்வொன்றும் நல்லா பெரிது பெரிதாக இருக்குதுங்க. காய் வெயிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தோப்பில் 600 டு 650 கிராம் வருங்க. இப்போத்த விலைன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தேங்காய் 35 ரூபாய்க்கு போகுங்க. மரத்துக்கு வயது வந்து பார்த்துட்டிங்கன்னா 15 டு 20 வயது இருக்குங்க. மொத்தம் 1 ஏக்கர் 60 சென்ட்டில் 120 மரம் இருக்குதுங்க. இந்த பூமி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு கமர்ஷியலாக ஒரு கம்பெனி கட்டவும், ரெண்டு பேர் சேர்ந்து பிரித்து வாங்கி வைத்துக்கவும், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு வீடு கட்டி குடி வரவும் ஒரு அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் பொள்ளாச்சி டு திருப்பூர் பைபாஸுக்கும் பக்கமே தண்ணீர் பந்தல் என்னும் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமியின் ரேட் பார்த்துட்டிங்கன்னா அர்ஜென்ட் சேலுங்கிறதால ஒரு சென்ட்டு 1,20,000 தான் சொல்கிறாங்க. சொல்லும் விலைதாங்க. பூமி பிடித்திருந்தா கால் பண்ணிட்டு வாங்க, அனுசரித்து பேசி வாங்கி தரலாமுங்க. இந்த மாதிரி மெயின் ஏரியாவில் பைபாஸுக்கு பக்கத்தில் இந்த ரேட்டுக்கு பூமி கிடைக்கிறது ரேருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சரில் இந்த பூமியோட வேல்யூ வேறு லெவலாக இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட நல்ல நல்ல பூமி, தோப்பு, ஃபார்ம்லேண்டு, டிடிசிபி சைட்டு, வீடு எல்லாமே இருக்குதுங்க. கால் பண்ணிட்டு வாங்க, நல்லபடியாக அனுசரித்து பேசி வாங்கி தரலாமுங்க. பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள், மார்க்கெட்டு ப்ரைஸுக்கு பண்ணி தரலாமுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.